Welcome to Kannadi powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. ஆதி மனிதன் எப்படி கடவுளை கும்பிட்டான்னு நமக்கு தெரியல. இந்த வழிபாட்டு முறைகள் காலங்காலமாக மாறிக்கிட்டே இருக்கு. கேரளாவில் ஒரு கோயிலில் ரொம்ப வித்தியாசமான முறையில் கடவுளை வழிபடுறாங்க. அது என்ன தெரியுமா?
வர்ணமயிலேறும் சுந்தர குமாரா, வள்ளியத்து பாடி நீ வா முருகா. மண்ணின் மணவாளா மன்மதனே வா வா, ஸ்வர்ணமேனி பூவுமாய் வா முருகா.
இந்து மதத்துல இருக்கும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு உணவு ஸ்பெஷல். பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை, சுடலை மாடனுக்கு ரத்த பலி, கிருஷ்ணனுக்கு வெண்ணெய், அம்மனுக்கு கூழு, அனுமாருக்கு வடமாலைன்னு விதவிதமான டிஷ்ஷஸ் தான். சாமிக்கு வித்தியாசமான படையல் இருப்பது மாதிரி கோயிலுக்கும் வித்தியாசமான பிரசாதம் உண்டு. திருப்பதினா லட்டு, பழனினா பஞ்சாமிர்தம், சபரிமலைனா அரவண பாயாசம்னு அந்தந்த கோயிலுக்கு போனா இந்த பிரசாதங்கள் மிஸ்ஸே ஆகாது. அந்த வகையில சில ஆண்டுகளா கேரளாவுல இருக்கும் ஒரு முருகன் கோயில்ல சர்ப்ரைஸா ஒரு பிரசாதம் கொடுக்கறாங்க. அது என்னப்பா சர்ப்ரைஸ்னு கேக்குறீங்களா? அது வேற ஒண்ணும் இல்லைங்க, நெஸ்லே கம்பெனி தயாரிக்கிற மஞ்சு சாக்லேட் தான். சாக்லேட்டும் பிஸ்கட்டும் சேர்ந்து குழந்தைங்க கரகரன்னு சாப்பிடுற இந்த சாக்லேட் தான் இந்த கோயிலோட முக்கியமான பிரசாதம். மஞ்சு சாக்லேட்டை பிரசாதமா கொடுக்கிற இந்த அபூர்வ கோயில் இருப்பது கேரளா ஆலப்புழாவுல தான். தெக்கத்தி பழனின்னு அழைக்கப்படுற இந்த கோயில்ல நம்ம தமிழ் கடவுள் முருகன் தான் மூல தெய்வம். சுப்பிரமணிய சாமி கோயில், பாலமுருகன் கோயில்னு சொல்லப்பட்டு வந்த இந்த முருகன் சாமி மஞ்சு சாக்லேட் வைக்கப்பட்ட பிறகு மஞ்சு முருகன் ஆயிட்டாரு. ஆலப்புழாவுக்கு போய் சுப்பிரமணிய சாமி கோயில்னு சொன்னா யாருக்கும் வழி தெரியல. மஞ்சு முருகன் கோயில்னு சொன்னா உடனே வழி சொல்லிடுறாங்க.
തെക്കൻ പഴനി എന്ന് അറിയപ്പെടുന്നത്.
தென்பழனின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். குழந்தைங்க அவங்க நம்பிக்கையாக வேண்டியதுனால பலன் கிடைக்குது. அதனால் மஞ்ச் முருகன்னு சொல்கிறாங்க. மஞ்ச் முருகன் இல்லை, மஞ்ச் வச்சு கும்பிட்றாங்க, அவங்களுக்கு பலன் கிடைக்குது.
கோயிலுக்கு வர குழந்தைகளுக்கு சாக்லேட்டை கொடுத்திருப்பாங்க. அத பார்த்துட்டு யாரோ புரளிய பரப்புறாங்கன்னு தான் முதல்ல நினைச்சோம். ஆனா அங்க போய் பார்த்தப்பதான் ஷாக்கே.
கோயிலுக்கு வரவங்க போறவங்கன்னு எல்லார் கையிலயும் சாக்லேட் இருக்குது. அப்பதான் தெரிஞ்சுது, இந்த சாக்லேட்டை கோயில்ல இருந்து பிரசாதமா கொடுக்கறது மட்டுமில்ல, கோயிலுக்கு வரவங்களும் இந்த சாக்லேட்டை தான் வாங்கிட்டு வராங்கன்னு. சாக்லேட்டை வாங்கிட்டு வரவங்க சும்மா வாங்கிட்டு வரதில்லைங்க, நல்ல வாழை இலையில பொதிஞ்சுதான் வாங்கிட்டு வராங்க. பார்க்கவே வினோதமா இருந்துச்சு. கோயிலுக்கு சாமி கும்பிட வரவங்க தேங்காய் பழம் வாங்கிட்டு வருவாங்க, வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வருவாங்க, நெய் விளக்குகளை கூட வாங்கிட்டு வருவாங்க. இது என்னடா சாக்லேட்டை வாங்கிட்டு வராங்கன்னு ஆச்சரியமா பார்த்தா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய இல்ல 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 குட்டி கதை இருக்குதான்.
അച്ഛനും മകനുമായി ഒരു ദിവസം ഇവിടെ ഈ വലിയ ക്ഷേത്രമല്ല, ചെറിയ ക്ഷേത്രമാണ്, വന്ന് തൊഴാൻ വന്നു.
இது சின்ன கோயிலாக இருக்கும்போது அப்பாவும் மகனும் இங்கே ஒரு தடவை சாமி கும்பிட வந்திருக்காங்க. அப்போ மகன் அழுதபோது அந்த பையன்கிட்ட இரண்டு மஞ்சு சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்காங்க.
തൊഴാൻ വന്നു. അപ്പം മകൻ കരഞ്ഞ മകൻ്റെ അടുത്ത് മഞ്ച് മേടിച്ച് രണ്ട് മഞ്ച്, അന്ന് മഞ്ചൊക്കെ ഇറങ്ങിയ മേളയാണ്, രണ്ട് മഞ്ച് മേടിച്ച് കൊടുത്തു.
அந்த மஞ்சுக்காக தான் அந்த பையன் அழுதுருக்கான். அந்த சாக்லேட்டோட அவங்க கோயிலுக்குள்ளே வந்தபோது ஒரு மஞ்சு சாக்லேட்டை காணோம்.
ആ മഞ്ചിന് മഞ്ചുമായിട്ട് നേരെ ക്ഷേത്രത്തിൽ വന്നു തൊഴുത് ഇറങ്ങിയപ്പോൾ അതിലൊരു മഞ്ചില്ല.
ஒரு சாக்லேட் எங்கன்னு அந்த பையன்கிட்ட கேட்டபோது அந்த சாக்லேட்டை முருகன்கிட்ட கொடுத்துட்டேன், சாமி வாங்கிக்கிடுச்சுன்னு அந்த பையன் சொல்லியிருக்கான்.
காணாம போன மஞ்சு சாக்லேட்டை பாலமுருகன் சாமி தான் எடுத்துக்கிட்டாரு. அவர்தான் சாக்லேட்டை சாப்பிட்டாருன்னு முழுசா நம்பி இருக்காங்க. அது மட்டும் இல்லங்க, அந்த வருஷ பரீட்சையில அந்த குழந்தை நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம்தான் பாலமுருகன் சாமி பரீட்சை ஸ்பெஷலிஸ்ட் சாமியா ஆயிட்டாரு. இதுதான் முருகன் சாமி மஞ்சு முருகனா மாறின கதைன்னு சொன்னாங்க. சார் அப்படி இல்ல சார், வேற மாதிரி நடந்துச்சு அப்படின்னு இன்னொருத்தர் கதை சொல்ல ஆரம்பிச்சாரு. கேளுங்க.
മഞ്ച് വരാനുണ്ടായ കാരണം.
மஞ்சு இங்கே வர காரணம் ஒரு சின்ன பொண்ணோட வேண்டுதல் தான். அந்த பொண்ணு பரீட்சைக்கு படிக்கலை, இங்கே வந்து என்னை பாஸ் பண்ண வைக்கணும்னு வேண்டியிருக்கு. அப்போது அவளோட கையில் இருந்த மஞ்சு சாக்லேட்டை முருகனுக்கு தரதா வேண்டியிருக்கா. அந்த வேண்டுதலால் அவளும் பாஸ் பண்ணிட்டா. அன்னையிலேருந்து மஞ்சு சாக்லேட் வைக்கிறத எல்லாரும் வழக்கமாக்கிட்டாங்க.
அங்க இருந்த நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டபோது ஒவ்வொருத்தர்கிட்டயும் இதே மாதிரி ஒவ்வொரு கதை இருந்துச்சு. எது உண்மை கதைங்கிறது மஞ்சு முருகனுக்கு தான் வெளிச்சம். எது எப்படியோ இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல பரீட்சை ஆரம்பிச்சா போதும், கோயில்ல சாக்லேட்டு மழை தான். கோயிலுக்கு மஞ்சு சாக்லேட்டை வாங்கிட்டு வந்து கும்பிட்டா நல்ல மார்க் எடுக்கலாம்னு சாக்லேட் மேல சத்தியமா நம்புறாங்க.
പരീക്ഷ തുടങ്ങുമ്പോൾ അമ്പലത്തിൽ വന്ന് പ്രാർത്ഥിച്ച് മഞ്ച് വെക്കും.
குழந்தைகள் அளவுல இருந்த சாக்லேட் நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா பெரியவங்க அளவுக்கு வளர்ந்துடுச்சு.
എൻ്റെ മോള് പിന്നെ നേഴ്സിങ്ങിന് പഠിക്കുന്ന.
என் மகன் இப்போது பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறா. என் மகன் இங்கே வந்து பிரார்த்தனை செஞ்சதுனால தான் அவளுக்கு அட்மிஷன் கிடச்சிது. இப்போ கர்நாடகாவில் படிச்சுட்ருக்கா பிஎஸ்சி நர்சிங். இப்பவும் வரும்போது மஞ்ச் வாங்கி கொடுப்பா. மஞ்ச் மாலை, சாக்லேட் வாங்கி கொடுப்பா.
അഡ്മിഷൻ കിട്ടിയപ്പോൾ ഫോർത്ത് ഇയർ ആണ്. എല്ലാ വർഷവും വരും, എല്ലാ മാസവും വരും, മഞ്ചും കൊടുക്കാറുണ്ട്.
என்ன வேண்டுதலோட வந்தாலும் மஞ்சு சாக்லேட்டை வாங்கிட்டு வரத மறக்கறதே இல்ல.
சும்மா வேண்டதை விட மஞ்சு சாக்லேட்டை வச்சு வேண்டுனா அது உடனே பழிச்சிடுதான்.
അപ്പോൾ ഒരുപാട് കാര്യങ്ങൾ
ஏகப்பட்ட வேண்டுதலுக்காக இங்கே நிறைய பேர் வராங்க. அவங்களோட எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றுறாரு. இங்கே இருக்கிற முருகன் சின்ன குழந்தைங்கள விரும்புகிற முருகன், பாலமுருகன். பாலமுருகனோட சுபாவம் என்னன்னா குழந்தைங்களோட விளையாடுறது. அதனால தான் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மஞ்ச் இங்கே வருது.
பக்கத்துல இருக்கிற அர்ச்சனை தட்டு விக்கிற கடையில பூ பழத்தை விட சாக்லேட் தான் அதிகமா இருக்கு. என்னடா சாக்லேட்டை தொங்க விட்டுருக்காங்கன்னு பார்த்தா அது சாக்லேட் மாலையா? சாமிக்கு சாக்லேட்டை வச்சு கும்பிடுற மாதிரி சாக்லேட்டை மாலையாவும் போடுறாங்க. மாலை போடுறதுலயும் ஒரு வரமுறை இருக்கு இல்லையா? சாஸ்திரத்தை மீறதில்ல. ஒத்தப்படை என்ன வர்ற எண்ணிக்கையில தான் மாலைய கேக்குறாங்க. எப்பவும் கடையில வச்சிருக்கிறது ஏழு சாக்லேட் மாலை தான். யாராவது கேட்டா ஐம்பத்தி ஒரு சாக்லேட் மாலை, நூத்தி ஒரு சாக்லேட் மாலை வரைக்கும் கட்டி கொடுப்பாங்களாம்.
നൂറ്റൊന്ന് മഞ്ച്, അമ്പത്തൊന്ന് മഞ്ച്, നൂറ്റൊന്ന് മഞ്ചിൻ്റെ മാല, ഇങ്ങനെ ഓരോരുത്തർ നേർച്ച അവരവരുടെ കഴിവിൻ്റെ അനുസരിച്ചുള്ള നേർച്ചയും വഴിപാടും നടത്താറുണ്ട്.
சாக்லேட் மாலைக்கே ஆச்சரியப்பட்டா எப்படின்னு இன்னொரு தகவலும் சொன்னாங்க. குழந்தைகளை இங்க கொண்டு வந்து சாக்லேட் துலாபாரம் கொடுக்கறாங்களாம். எடைக்கு எடை சாக்லேட் கேட்கவே எவ்வளவு இனிப்பா இருக்குல்ல. கோயிலுக்குள்ள போய் பார்த்தா பெட்டி பெட்டியா சாக்லேட்டை கொட்டி வச்சிருக்காங்க. கோயிலுக்கு வர எல்லாருக்கும் விபூதியோட சாக்லேட்டும் சேர்த்து கொடுக்கறாங்க. இதுதான் இங்க பிரசாதம்.
ഭയങ്കര സന്തോഷമല്ലേ?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம சாமி கும்பிட போகும்போது நமக்கு கோயிலில் ஒரு சாக்லேட் பிரசாதமாக கொடுப்பாங்க. ஒரு சாக்லேட் நம்மளுக்கு கிடைச்சா ரொம்ப சந்தோஷம் தானே?
മഞ്ച് വന്നിട്ട് ഇപ്പോൾ കുറേ വർഷങ്ങളായി.
மஞ்சு இங்கே வந்து கொஞ்சம் வருஷம்தான் ஆச்சு. ஆரம்பத்தில் இவ்வளோ மஞ்சு சாக்லேட் கிடையாது. யாராவது ஒரு குழந்தை கொடுக்கும். இப்போ அது பெட்டி கணக்கில் ஆயிடுச்சு. மஞ்சு சாக்லேட்டை பெரிய பெட்டியில் வாங்கிட்டு வராங்க. அதில் நூற்றி நாற்பத்தி நாலு எண்ணிக்கை இருக்கும். இந்த கோயிலோட விழா சமயத்தில் வந்தீங்கன்னா அப்போ நீங்கள் அதை பார்க்க முடியும். பெட்டி பெட்டியாக வரும்.
അപ്പോൾ നമുക്കത് കാണാൻ പറ്റും.
என்னங்க சாக்லேட்டை சாமிக்கு வைக்கிறீங்க, இது சரியான்னு கேட்டா அதுக்கும் பதில் வச்சிருக்காங்க.
മധുരപ്രിയനാണ്.
இனிப்பு விரும்புகிறவன் முருகன், பஞ்சாமிர்த அபிஷேக பிரியன்.
പഞ്ചാമൃതമാണല്ലോ ഏറ്റവും ഇഷ്ട നിവേദ്യം.
இனிப்பு தான் அதிகம் பிடிக்கும். அதனால தான் குழந்தைகள் விருப்பமாக கொடுக்குற சாக்லேட்டையும் இனிப்பையும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறார் முருகர்.
പഞ്ചാമൃത അഭിഷേക പ്രിയനാണ്. സ്വീകരിക്കുകയും അത് അനുഗ്രഹ രൂപേണ.
பதில் செம்ம ஜாலியா தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு நெருடல் இருக்கத்தான் செய்யுது. பட் கோயிலுக்குள்ள பாக்கெட் சாம்பிராணி, கருவறையில ஏசி எல்லாமே இப்படித்தான் வந்ததுன்னு அதுக்கும் ஒரு லாஜிக்க சொல்றாங்க. தப்பிக்கவே முடியல. அறுபடை முருகன், தண்டபாணி முருகன், வெற்றிவேல் முருகன்னு முருகனுக்கு எவ்வளவோ பேர் இருக்கு. அதுல இந்த மஞ்சு முருகனும் நவீனமா தான் இருக்கு. எது எப்படியோ கோயிலுக்கு வர குழந்தைகளுக்கு சந்தோஷம்னா எல்லாருக்கும் சந்தோஷம்தான்.
இந்த மஞ்ச் முருகன் இன்னைக்கு நிறைய குழந்தைங்களோட இஷ்ட தெய்வமா மாறி இருக்கு. ஆனா அந்த ஊர்ல இருக்கிற நிறைய பெரியவங்க இந்த புதுமையை வெறுக்கிறாங்க. பழமையை கடைபிடிக்கணுமா இல்ல புதுமையை வரவேற்கணுமா அப்படிங்கிறத அந்த கோயிலுக்கு போற பக்தர்கள் தான் முடிவு செய்யணும். சமீபத்துல சென்னை திருவொற்றியூர் பகுதியை சேர்ந்த சேகர் அப்படிங்கிறவர் கொடூர முறையில கொலை செய்யப்பட்டார். போலீசார் சம்பவ இடத்துக்கு போய் விசாரிச்சப்போ கொலை செய்யப்படுறதுக்கு முன்னாடி சேகர் ஒரு கல்லூரி மாணவி கிட்ட பேசிட்டு இருந்ததா அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க. யார் அந்த கல்லூரி மாணவி? விசாரணையில அந்த பெண் சொன்ன சில விஷயங்கள் அதிர்ச்சிகரமா இருக்கு.
சென்னை புதுவண்ணாரப்பேட்டை பகுதியே அன்று இரவு அலறி கிடந்தது. நடுரோட்டில் இரத்த வெள்ளத்தில் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டு கிடந்தார். கொலையானவர் யார், யார் அவரை கொன்றது, எதற்காக அவரை கொலை செய்தார்கள் என எதுவும் தெரியவில்லை. கொலையைக் கண்டு அந்த வழியே சென்றவர்கள் அரண்டு போனார்கள். இச்சம்பவம் குறித்து அறிந்த புதுவண்ணாரப்பேட்டை போலீசார் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்தார்கள். முதற்கட்டமாக கொலை செய்யப்பட்டவர் யார் என விசாரணை தொடங்கியது. புதுவண்ணாரப்பேட்டை பகுதியில் அனைவராலும் அறியப்பட்ட நபராக இருந்த சேகர் என்பவர்தான் கொல்லப்பட்டவர். சேகரை எதற்காக கொலை செய்ய வேண்டும் என அனைவரும் பதறிப்போனார்கள். சேகர் அந்த பகுதியில் கற்பூர வியாபாரம் செய்து வருகிறார். கற்பூரத்தை மொத்தமாக கொள்முதல் செய்து வீடு வீடாக பாக்கெட் போட கொடுப்பார். பின்னர் அதற்குரிய கூலியை கொடுத்துவிட்டு கற்பூரத்தை வாங்கிச் செல்வார். தனது பிரபலம் காரணமாக அரசியலிலும் அவர் ஈடுபாடு கொண்டிருந்தார்.
அம்மன் சங்கர் இந்த தெருவில் வந்து எல்லாருக்கும் நல்ல மனுஷன். அவர் ஏற்கனவே சமத்துவ கட்சியில் நகர செயலாளர் இருந்தவர். அவர் எல்லா வீட்டில் கற்பூர வியாபாரம் பண்ணி கற்பூரம் வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ கொடுப்பாரு. அந்த ஒரு கிலோ ரெண்டு கிலோ கொடுக்க சொல்ல அதை வந்து பேக் பண்ணி வேறு டெலிவரி பண்ணுவார். டெலிவரி பண்ணுவார். அது மூலம் வந்து அவர் குடும்பம் நம்ம வீட்டில் அவர் நல்ல மனுஷன்ற மாதிரியா இருந்தது.
கடை கடையாக கற்பூரம் சப்ளை செய்து வந்த சேகர் அன்று காலையில் வியாபாரத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். வியாபாரத்தின் இடையில் அவர் தனது வீட்டிற்கு ஒருமுறை ஃபோன் செய்திருக்கிறார். வியாபாரம் முடிந்தவுடன் இரவு ஏழு அல்லது எட்டு மணிக்கெல்லாம் வீடு திரும்பி விடுவதை அவர் வழக்கமாக வைத்திருந்தார். அன்றும் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த போதுதான் சேகர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தார்.
இருபத்தி மூணாம் தேதி நைட்டு அவர் இறந்துட்டாருன்றது வீட்டில் போய் தகவ தவ தவறுதலாக அவராக என்னன்னு கேட்க முடியான்றதுக்கு கேள்வி கேட்டேன். கேட்டது அவர் ஆஸ்பத்திரியில் உடம்பு சரியாமல் இருக்காருன்னு சொன்னாங்க.
சேகர் கொலை செய்யப்பட்டது தெரிந்தவுடன் அந்த பகுதியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் சென்று சேகரின் உடலை வாங்கிச் சென்றதாக கூறுகிறார் சேகரின் நண்பர் சீனிவாசன்.
இது மாதிரி அவரை கொலை பண்ணிட்டான்றாங்க, அப்படி மீடியாலே வந்துச்சா அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே நான் கேட்டோடனே அதுக்கப்புறம் நான் தான் வந்து நானே எங்கள் ஏரியாவில் ஒரு அஞ்சு பேர் கிராம பஞ்சாயத்து சார்பாக வந்து போய் கையெழுத்து போட்டு அங்கே பையன்கிட்ட பாடி கொடுத்து சொல்லி கேட்டான். அதுக்கப்புறம் பேப்பர் நியூஸை பார்த்தா எனக்கு தகவலே தெரிஞ்சுது.
சேகர் கொலை தொடர்பாக போலீசார் விசாரணையை தொடங்கினார்கள்.
அவர் கொலை செய்யப்பட்ட இடத்தில் சிசிடிவி கேமராக்கள் இல்லாததால் விசாரணையில் சிறிய தொய்வு ஏற்பட்டது. அவரது செல்போனை கைப்பற்றிய போலீசார் அவர் கடைசியாக யாரிடம் பேசினார் என்று கால் லிஸ்டை ஆய்வு செய்தார்கள். அதில் கடைசியாக அவர் ஒரு பெண்ணிடம் பேசியிருந்தார். அவர் கொலை செய்யப்படுவதற்கு முன்னதாக அவருடன் ஒரு பெண் பேசிக் கொண்டிருந்ததாக சம்பவம் நடந்த இடத்தில் ஒரு தகவலையும் பெற்றிருந்தார்கள். இந்த இரண்டு துப்புகளையும் ஆராய்ந்தபோது சேகர் கடைசியாக பவித்ரா என்ற பெண்ணிற்கு கால் செய்திருப்பது தெரிய வந்தது. பவித்ராவும் அதே பகுதியைச் சேர்ந்தவர்தான். அவரிடம் போலீசார் விசாரணையை நடத்திய போது அதிர்ச்சிகரமான பல தகவல்கள் வெளியாயின. ஆம், சேகரை நடு ரோட்டில் துடிக்க துடிக்க கொலை செய்தது வேறு யாரும் அல்ல, பவித்ராதான் அவரை கொலை செய்ததாக கண்டுபிடித்தது காவல்துறை. சேகரை கொன்றது ஒரு பெண், அதுவும் இருபத்தி மூன்று வயதே நிரம்பிய பெண் என தெரிய வந்ததும் அனைவரும் அதிர்ந்து போனார்கள். பவித்ரா ஏன் சேகரை கொலை செய்ய வேண்டும்? கொலை செய்யும் அளவுக்கு பவித்ராவுக்கு சேகர் என்ன தீங்கு செய்தார்? ரொம்ப நல்லவர் என அந்த பகுதியில் சேகர் பெயரெடுத்து வைத்திருந்தார். ஆனால் அவரது இன்னொரு பக்கம் நெருங்கிய நண்பர்களுக்கு கூட தெரியவில்லை.
இந்த ஏரியா பொறுத்தவரை அவருடைய மறைமுக வாழ்க்கை தெரியாது, இருந்த வரைக்கும் நல்ல வாழ்க்கை.
சேகரின் மகளும் பவித்ராவும் கல்லூரியில் ஒரே வகுப்பில் பயின்றவர்கள். இதனால் பவித்ரா அடிக்கடி சேகர் வீட்டிற்கு வரத் தொடங்கினார். இதையடுத்து தனது மகளுக்கு என்ன பொருள் வாங்கி கொடுத்தாரோ அதையெல்லாம் சேகர் பவித்ராவிற்கும் வாங்கி கொடுத்துள்ளார். வீட்டிற்கு வெளியேயும் சேகர் பவித்ராவை சந்தித்து அவர் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துள்ளார். அவர் பைக்கில் அழைத்துச் சென்றுள்ளார். அவர்களுக்குள் புதிய உறவு ஏற்பட்டதாகவும் சொல்கிறார்கள். இந்த பழக்கம் ஓரிரு ஆண்டுகளாக நீடித்து வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று பவித்ராவுக்கு ஃபோன் செய்த சேகர் அவரிடம் தனக்கு இன்று பிறந்த நாள் என கூறியிருக்கிறார். பிறந்த நாள் பரிசாக என்ன தரப்போகிறாய் எனவும் பவித்ராவிடம் அவர் கேட்டுள்ளார். அதற்கு பவித்ரா பரிசினை நேரில் வந்து வாங்கிச் செல்லுமாறு கூறியுள்ளார். சேகரும் வீட்டிற்கு செல்லும் வழியில் ஏ ஏ ஸ்கீம் சாலையில் வைத்து பவித்ராவை சந்தித்துள்ளார். என்ன பரிசு வைத்திருக்கிறாய் என ஆர்வமுடன் கேட்ட சேகரிடம் கண்ணை மூடச் சொல்லியிருக்கிறார் பவித்ரா. காதலி சொல்லி காதலன் கேட்பது போல கண்ணை மூடியிருக்கிறார் சேகர். ஆனால் பவித்ராவிடம் வேறு திட்டம் இருந்தது. அவர் நீண்ட நாட்களாக முள் போல குத்திக் கொண்டிருந்த ஒன்றை எடுத்து தூரப் போட்டுவிட முடிவு செய்திருந்தார்.
சேகர்தான் அந்த முள். அந்த முள்ளை எடுப்பதற்காக பவித்ராவின் கையில் கத்தி இருந்தது. ஒட்டக்கூடிய பசையையும் வைத்திருந்தார். இது எதுவும் தெரியாமல் சேகர் அப்பாவியாக தனது கண்ணை மூடி பரிசு என்ன, சீக்கிரம் சொல் என ஆர்வத்துடன் கேட்டிருக்கிறார். இதையடுத்து தனது கையிலிருந்த பசையை சேகரின் முகத்தில் தடவி பின்னர் கண்ணிலும் தடவியிருக்கிறார். சற்றே திகைத்துப் போன சேகர் பசை போல இருக்கிறதே என கண்ணை திறக்க முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் அவரால் முடியவில்லை. அந்த சமயத்தில் தான் வைத்திருந்த கத்தியால் சேகரின் கழுத்தை அறுத்தார் பவித்ரா. சில நொடிகளில் இந்த சம்பவம் நடந்துவிட்டது. கழுத்து அறுபட்டவுடன் சேகர் அங்கிருந்து தப்பி ஓட முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் கண்களை திறக்க முடியாததால் தட்டு தடுமாறினார். அலறக்கூட அவரால் முடியவில்லை. அப்படியே சாலையில் சாய்ந்தார் சேகர். அவரது உடலிலிருந்து இரத்தம் ஆறாகப் பெருகி சாலையை நனைக்க அங்கேயே தனது உயிரை விட்டார். மகளின் தோழியிடம் மகள் போல பழக வேண்டிய சேகர் பவித்ராவிடம் அவ்வாறு பழகவில்லை என்கிறார் பவித்ரா. போலீசாரிடம் அவர் கொடுத்த முதல் வாக்குமூலத்தில் சேகர் தன்னிடம் தகாத முறையில் நடந்ததாக கூறியுள்ளார். சமீப காலமாக பவித்ரா வீட்டில் அவருக்கு வரன் பார்த்து வந்துள்ளனர். அதற்கு பெரும் இடையூறாக இருந்துள்ளார் சேகர். கடந்த ஐந்தாண்டுகளாக பவித்ராவுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் தன்னைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் வேறு யாரையும் திருமணம் செய்யக்கூடாது என்றும் கூறியுள்ளார். அவருடன் எடுத்த செல்ஃபி புகைப்படங்களை வெளியிடுவேன் என சேகர் மிரட்டி வந்துள்ளார். இதனால் திருமணம் செய்து கொள்ள முடியாமல் தவித்துள்ளார் பவித்ரா. இதையடுத்துதான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என திட்டமிட்டார். சம்பவத்தன்று சேகருக்கு அறுபதாவது பிறந்த நாள். இந்த வயதிலும் தன்னை திருமணம் செய்யச் சொல்லி வற்புறுத்துகிறாரே என்று வேதனையடைந்த பவித்ரா பிறந்த நாள் பரிசு தருவதாக கூறி நேரில் அவரை அழைத்துள்ளார். அவர் வந்த பின்னர் திட்டமிட்டபடி கத்தியால் அறுத்து கொலை செய்துள்ளார். இந்த தகவல்கள் அனைத்தும் வெளியே தெரிந்தவுடன் சேகர் இப்படி செய்யலாமா என பலரும் கொந்தளித்து விட்டனர். சேகருக்குள் இருந்த இன்னொரு முகம், அவர் இதுவரை சேர்த்து வைத்திருந்த நல்ல பெயர் கற்பூரம் போல எரிந்து மாயமானது. அவரது இறுதிச் சடங்கில் அவரது உறவினர்களைத் தவிர வேறு யாரும் கலந்து கொள்ளவில்லை.
வாட்ஸ்அப்பு யூடியூப் போட்டோன்னா பார்த்து பா பார்த்து நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். கேள்விப்பட்டு அங்கே என்ன லைக் வந்திருக்குன்னா, அப்பா ஸ்தானத்தில் இருக்கிற பொண்ணை இவர் கற்பழிச்சிருக்காரு, இவர் அதிகமாக பணம் கொடுத்துருக்காரு, அந்த பொண்ணு கொடுத்த தண்டனை சரியானது அப்படின்னு சமூக வலைதளத்தில் வந்த ஊடகத்தோடைய செய்தி நான் சொல்ல விரும்புகிறேன். அதனால் அந்த சாவுக்கு எல்லாம் முன்னேற்பாடுலாம் எல்லாம் பண்ணேன். கட்சியில் அவர் இது மாதிரி சூழ்நிலை வந்தாருன்னு தெரிஞ்சோடனே அந்த சாவு முகத்தை பார்த்து நான் போகலை.
பெரும் மதிப்போடும் மரியாதையோடும் இறுதி ஊர்வலமாக செல்ல வேண்டிய சேகர் தனது செயலால் தன்னைத்தானே இழிவுபடுத்திக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் பவித்ராவை காவலில் எடுத்து விசாரித்த போலீசாரிடம் புதிய வாக்குமூலம் ஒன்றை அவர் கொடுத்துள்ளார். அதில் சேகர் தன்னை அடைவதற்காக தொடர்ந்து முயற்சி செய்து வந்ததாகவும் தனது கற்பை காப்பாற்றவே கொலை செய்ததாகவும் கூறியுள்ளார். சேகர் அவருக்கு டிரஸ், மேக்கப் பொருள்கள், சாப்பாடு ஆகியவற்றை அதிகமாக வாங்கிக் கொடுத்திருக்கிறார். சில நேரங்களில் நெருக்கமாக பழகவும் முயற்சி செய்தாராம். ஆனால் அதற்கு சம்மதிக்காமல் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு காரணத்தை கூறி சேகரிடமிருந்து தன்னை காப்பாற்றி வந்துள்ளார். சேகரின் இன்னொரு முகம் தனக்கு தெரிந்தும் அவரிடமிருந்து விலகாமல் இருந்ததுதான் தான் செய்த மிகப்பெரிய தவறு என கதறியபடி கூறியிருக்கிறார் பவித்ரா.
அமெரிக்கன் பியூட்டி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல ஹீரோ தன்னுடைய மகளோட பள்ளி தோழி மேல ஆசைப்படுவார். சொந்த மகள் மாதிரி பார்க்க வேண்டிய பொண்ணை எப்படி அடையணும்னு நினைச்சாருன்னு அமெரிக்காவையே அதிர வச்சது அந்த திரைப்படம். ஆனா அந்த கதை இன்னைக்கு சென்னையிலே உண்மையிலேயே நடக்குதுன்னு பார்க்கும்போது வேதனையா இருக்கு. மீண்டும் சந்திப்போம். இது கண்ணாடி, பார்ட் பை அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.